சாதிகள் என்ற தலைப்பில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். இந்து தர்மமும் வாழ்க்கையும் என்ற நூலில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் தெளிவான கருத்தை அறிந்து கொள்ள முடியாதவாறு அந்த நூலை மொழிபெயர்த்தவர் கொடுமையான தமிழை கையாண்டிருக்கிறார். ஆயினும் அவருடைய தமிழையே நான் மீண்டும் மொழிபெயர்த்து ஓரளவு புரிந்து கொண்டேன். சாதி பிரிவு என்பது நாட்டுக்கு தேவையான 4 அம்சங்களை கொண்டது என்கிறார் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். 1 ஆன்மீகத்துறை, 2 அரசியல் போர்த்துறை, 3 வாணிபம் தொழில்துறை, 4 தொழில்களை இயக்கும் தொழிலாளிகள் துறை. இவை பிரம்ம, சத்திரிய, வைசிய, சூத்திர என 4 வர்ணங்களாக அமைக்கப்பட்டன என்பது டாக்டர் ராதாகிருஷ்ணனின் வாதம். அவர் மட்டுமல்லாது இந்து மத சான்றோர்களின் வாதமும் அதுதான். காய்ப்புணர்ச்சியின்றி ஆத்திரமின்றி தத்துவ ரீதியாக இதை நாம் ஆராய வேண்டும். இந்த 4 பிரிவுகளையும் சாதி பிரிவுகள் என்று அழைப்பதை நான் ஒப்புக்கொள்வதில்லை. ஒவ்வொரு வருணங்களுக்குள்ளும் பல்வேறு சாதிகள் இருக்கின்றன. ஆதலால் இந்த 4 பெரும் பிரிவுகளும் சாதி பிரிவுகள் ஆகமாட்டா. முதலில் இந்த 4 பிரிவுகளும் ஏற்படுத்தப்பட்ட நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமுதாய வாழ்க்கையையே 4 அங்கங்களாக பிரித்து ஒன்றை ஒன்று அனுசரித்து வாழும் முறையை இந்து மதம் உருவாக்கியது. ஆன்மீகத் துறையில் ஈடுபட்ட முதற் பிரிவினர் எல்லோருக்கும் கடவுள் நம்பிக்கையை உண்டாக்கவும் நீதி நியாயங்களை போதிக்கவும் வழிகாட்டவும் உருவாக்கப்பட்டனர். இரண்டாவது பிரிவினர் அரசியலில் ஈடுபடவும் நாட்டை நிர்வகிக்கவும் பகைவரிடமிருந்து நாட்டை காக்கவும் உருவாக்கப்பட்டனர். மூன்றாவது பிரிவினர் வாணிபம் நடத்தவும் பொருளீட்டி நாட்டின் செல்வத்தை வளர்க்கவும் உருவாக்கப்பட்டனர். இந்த 3 துறைகளிலும் பயிற்சியற்றவர்கள் உடல் உழைப்பாளியாக இருந்து தொழில்களை இயக்கவும் கட்டிடங்களை கட்டவும் பயன்படுத்தப்பட்ட நான்காவது பிரிவினரானார்கள். இந்த 4 பிரிவுகளுக்குள்ளேயுமே அன்றைய மொத்த சமுதாயமே அடங்கிவிடுகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நாகரிக உலகத்தின் விஞ்ஞான வளர்ச்சி தோன்றும் முன்பு நாடுகள் எந்த நிலையில் இருந்தனவோ அந்த நிலையை கணக்கெடுத்தே இந்த பிரிவுகள் வகுக்கப்பட்டன. அந்த நாளில் பிரம்ம பிரிவைச் சேர்ந்தவன் ஆன்மீகத் துறையில் மட்டும்தான் ஈடுபட்டான். சத்திரியன் அரசியலிலும் போரிலும் மட்டும்தான் ஈடுபட்டான்.
வைசியன் வாணிபத்தில் மட்டும்தான் ஈடுபட்டான். சூத்திரன் என்றால் இழிமகன் என்று இந்து மதம் கூறுவதாக ஒரு பொய்யான வாதம் பலருடைய மனத்தை புண்படுத்தியிருக்கிறது. இந்து மதத்தையோ சூத்திரன் என்ற வார்த்தையையோ சரியாக புரிந்து கொள்ளாத எவனோ இட்டுக்கட்டி உரைத்த உரை இது. சூத்திரன் என்றால் இயக்கப்படுவதற்கான இலக்கணம் என்று பொருள். சூத்திரன் என்றால் இயக்குகிறவன் என்று பொருள். சூத்திரதாரி என்ற வார்த்தையின் மருவு அது. ஆக அந்த நாளைய சமுதாய அமைப்பின்படி இந்த 4 வருணங்கள் பிரிக்கப்பட்டன. காலங்களால் சமுதாய அடிப்படை மாறி அவரவர் ஏற்றுக்கொண்ட பணிகளும் மாறிவிட்டன. தற்போது மேற்கூறிய 4 பெரும் பிரிவைச் சேர்ந்தவர்களும் எல்லா தொழில்களிலும் காணப்படுகிறார்கள். ஆன்மீகத் துறையில் அனந்தராம தீட்சகர் மட்டும் இல்லை, கிருபானந்த வாரியாரும் இருக்கிறார். அரசியலில் காமராஜர் மட்டும் இல்லை, ராஜாஜியும் இருக்கிறார். வாணிபத்துறையில் ஈடுபடாத சாதிகளே இல்லை. அதுபோல உடல் உழைப்பிலும் எல்லா பிரிவினரும் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்து சமயம் தோற்றுவித்த வருணங்களின் நோக்கம் அடிபட்டு போய்விட்டது. தாங்கள் மேற்சாதி என்று உயர்ந்த மனப்பான்மை கொண்டவர்களும் தாங்கள் கீழ்சாதி என்ற தாழ்வு மனப்பான்மை கொண்டவர்களும் இன்று வெகுவாக குறைந்து விட்டார்கள். கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கட்படுமே என்றபடி அரிஜன் ஒருவர் கலெக்டராக இருக்க அவருக்கு கீழே பிராமணர் ஒருவர் தாசில்தாரராக இருப்பது இன்று சர்வ சகஜம். இந்து மதம் பிரித்த பிரிவுகள் தொழில் நோக்கம் மட்டுமே கொண்டவை. ஆகவே இன்றைய மாறுதல்களையும் வளர்ச்சியையும் இந்து மதம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறது. தீண்டாமை என்பதும் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்பதும் வெறுப்பின் அடிப்படையிலேயே தோன்றிய சாதி பிரிவுகளாக இந்து மதத்தின் மூல வேதங்கள் எவையும் கூறவில்லை. நாடார், முதலியார், நாயக்கர், செட்டியார் என்ற சாதி பெயர்களெல்லாம் அந்த நாளில் ஒவ்வொரு துறையில் பங்காளிகளாக இருந்தவர்கள் தங்கள் இட்டுக்கொண்ட பட்ட பெயர் அல்லது குடும்ப பெயர்களே. இந்த சாதி பெயர் எதையும் இந்து வேதங்களில் காண முடியாது. காலப்போக்கில் அவ்வப்போது தோன்றிய உபன்யாவாசிகள் அவரவர் மனப்போக்கின்படி உருவாக்கிய பேதங்களே அன்றி இவை இந்து மதம் உருவாக்கிய பேதங்கள் அல்ல. இன்றைய சமுதாய அமைப்பின்படி இந்த 4 வருணங்களை தொழில் முறையில் பிரிக்க முடியாது. காலத்தை கொண்டு கவிதையை ஆராய்வது போலத்தான் மதத்தையும் ஆராய வேண்டும். அந்நாளைய சமுதாய அமைப்புதான் எந்நாளும் இருந்தாக வேண்டும் என்று இந்து மதம் வற்புறுத்தவில்லை. ஆகவே வெறுப்பின் மீது கட்டப்பட்ட எந்த கட்டிடமும் இந்து மதத்தால் உருவாக்கப்பட்டதல்ல என்பது உறுதி. இந்த பேதங்களை உருவாக்கியவர்கள், தீண்டாமையை உருவாக்கியவர்கள் முற்பிரிவினர்கள்தான் என்ற பொய்வாதத்தை தகர்க்க அதே பிரிவினர்கள்தான் அவற்றை ஒழிப்பதிலும் ஈடுபட்டார்கள் என்பதை தேசிய போராட்ட காலத்தில் நாம் கண்டிருக்கிறோம். இடைக்காலத்தில் வந்த சாதிகள் நம் தலைமுறையிலேயே மறைய தலைப்பட்டு இருப்பது நாம் நல்ல காலத்தில் வாழ்கிறோம் என்பதை காட்டுவதோடு இந்து மதத்தின் மீது சுமத்தப்பட்ட களங்கத்தையும் துடைத்து வருகிறது. இவ்வாறு சாதிகள் என்ற தலைப்பில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.